வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தமிழுக்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் நிறைய கொஷின் பேப்பர் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை தேர்ந்தெடு. அடுக்கு தொடர், அடுக்கு அடுக்கு தொடர்னா என்ன? பிரித்தால் பொருள் தரும், அதுதான் வந்து அடுக்கு தொடர். பிரித்தால் என்ன பண்ணும்? பொருள் தரும். ஸோ மீண்டும் மீண்டும், அதுதான் வந்து இதில் வந்து அடுக்கு தொடர். ஓகேவா? இரட்டை கிளவினா பிரித்தால் பொருள் தராது, அடுக்கு தொடர்னா பிரித்தால் பொருள் தரும். இதான் மீண்டும் மீண்டும்ங்கிறது தான் இதில் அடுக்கு தொடர். புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? அதாவது தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது, அதான் இருக்கா? ஓகே. பெய்த மழை, பெய்த மழை நம்ம அதை பார்க்கவே வேணாம். பெய்த மழை. ஸோ இதில் ஆல முடிஞ்சிருக்கு, அப்போனா இது என்னவா இருக்கும்? பெயரச்சமாக இருக்கும். ஆல முடிஞ்சா என்ன? அது பெயரச்சம். ஓகே. நெருப்பு டேஸ் போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. நெருப்பு டேஸ் போல், இது பாருங்க, நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. எப்படின்னா இதில் பேராகிராஃபை கொடுத்து கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம ஈஸி தான், நம்ம கண்ணை மூடிக்கிட்டு எதையும் அடிச்சிடக்கூடாது, கேர்லெஸ்ஸாக பண்ணிடக்கூடாது. அதான் நம்ம வந்து தெரிஞ்சும் விட்டுறக்கூடாது. ஸோ அதனால நல்லா கவனமாக பண்ணணும். ஓகேவா? ஓகே. பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவீர் விளங்குவது புவியில் தோன்றிய உள்ளீடு. புவியில் தோன்றிய உள்ளீடு. சரிங்களா? புவியில் தோன்றிய உள்ளீடு அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது மாதிரி சூழ்நிலை ஆகிய உள்ளீடு, புவியில் தோன்றிய உள்ளீடு. ஓகே, பார்க்கலாம். அடுத்தது என்னன்னா ஓர் ஓர். இது நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். உயிரெழுத்து, உயிரெழுத்து அப்படின்னு வந்துச்சுன்னா ஓர். ஓகேவா? உயிரெழுத்து, உயிர்மை, உயிர்மை எழுத்துனா எழுத்துனா ஒரு. சரிங்களா? அப்ப உயிரெழுத்துன்னு வரும்போது இங்க பார்க்கணும். உயிரெழுத்துன்னு வரும்போது ஓர் வரணுமா? உயிர்மை எழுத்துக்கு ஒரு வரணும். இங்க பாருங்க, உயிரெழுத்து இதுல என்ன கேட்டிருக்காங்க? சரியாக அமைந்த தொடர்ன்னு தான் கேட்டிருக்காங்க. உயிரெழுத்து ஓர், இது ஒரு ஓர் இனிய நகரம், ஓர் இனிய இது வராது, இதுவும் வராது. ஸோ ரெண்டு வர் ரெண்டு ஆன்சர் இங்கே கரெக்டு. பாருங்களேன், உயிரெழுத்துன்னு வரும்போது ஓர் வரணும், இங்கே உயிரெழுத்து தான் இருக்குது, இங்கே ஓர் தான் வரணும். அப்போ இதுவும் ஆன்சர் தான். ஓகே. அடுத்தது உயிர்மை எழுத்துல ஒரு வரணும், இது உயிர்மை எழுத்து தான், அப்போ இங்கே ஒரு வந்திருக்கு, அப்போ இதுவும் ஆன்சர் தான். ஸோ ரெண்டுமே கரெக்டு தான். சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பாருங்க, உயிரெழுத்து வர்றப்ப ஓர் வரணுமா? வந்துருச்சா? இங்கே பாருங்க, ஓ இது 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 இங்கேயும் ஓர் வந்துருச்சு, ஆனால் இங்கே உயிர்மை எழுத்துக்கிட்ட பாருங்க ஓர் கொடுத்துருக்காங்க, அப்போ இது தவறு. ம் இங்கே உயிரெழுத்துலேயே ஒரு கொடுத்துட்டாங்க, அப்போ இதுவும் தவறு. இங்கேயும் உயிரெழுத்துலேயே ஒரு கொடுத்துட்டாங்க, அப்போ இதுவும் தவறு. இங்கே பாருங்க, உயிரெழுத்துல ஓர் கொடுத்துட்டாங்க, உயிர்மை எழுத்துல ஒரு கொடுத்துட்டாங்க, அப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஓகே. அடுத்து பார்ப்போம். அதே தான் நிறைய இந்த பாருங்களேன், இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை. இது அப்படியே இதில் என்ன டைப் கேட்டிருக்காங்களோ அந்த டைப்பில் உள்ள த ஹெட்டிங்கில் உள்ளதை மட்டும் பார்த்துட்டு போனீங்கனாலே போதும். ரொம்ப ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, இது பாருங்க, உயிரெழுத்துக்கு முன் ஓர் வரணுமா? இங்கேயும் உயிரெழுத்து இருக்கா? ஓர் கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே உயிரெழுத்துக்கு முன் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கொடுத்துருக்காங்க. அப்போ இது க தவறு. இங்கே உயிரெழுத்துக்கு முன் ஒரு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தவறு. இங்கே உயிரெழுத்துக்கு முன் ஒரு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தவறு. அப்போ இதுதான் கரெக்ட். சரிங்களா? ஓகே, வித்துனா விதை. வித்துனா என்ன? விதை. க ஈன அப்படின்னா பெற. வன் சொல் அப்படின்னா கடுமையான சொல். கலைனா வேண்டாத செடி. கலைனா என்ன? வேண்டாத செடி. ஓகே, அடுத்து முகில்னா, முகில்னா என்ன? மேகம். நம்மளுக்கு தெரியும், இதெல்லாம் புக்கில் உள்ளதுதான். முகில்னா மேகம். சேகரம்னா மி சேகரம்னா கூட்டம். காலன்னா யமன். கெடி கலைஞனா மிக வருந்தி. இது எல்லாமே புக்கில் தான் இருக்குது. அப்படியே இந்த இது வந்து புக்கில் இருக்கு. ஓகே, அடுத்தது வங்கம்னா என்ன? வங்கம்னா கப்பல். நீகானா நாவாய் ஓட்டுபவன். எள்னா பகல். உருனா அழகு. ஈஸியாக இருக்கா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழைகள். மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. இங்கே பன்மை வரும்போது அங்கே கொண்டனன் தான் வரணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, விண்மீன்கள் இருக்கா, அப்போ இது பன்மை தானே. அப்போ இங்கே என்ன வந்துடணும்? தோன்றியன அப்படின்னு வரணும். தோன்றியதுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ இது தவறு. இங்கே பாருங்க, மேகங்கள் சூழ்ந்து கொண்டன தான், கொண்டது கிடையாது. கொண்டனர், இது என்ன? இது வந்து அக்ரிணை தானே, இது ஏன் கொண்டனர்னு கொடுத்துருக்காங்க? அப்போ இதுவும் தவறு, அதுதான் கரெக்ட். அடுத்து பாருங்க, இது பழம் அன்று. ஒருமையில வரும்போது அன்றுன்னு வரணும். இது அப்படியே புக்கில் இருக்கு, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தெளிவாக படிக்கணும், எக்ஸாமில் போய் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இது பழம் அன்று. ஓகேவா? அடுத்து கதிரவன் காலையில் உதித்தது. அது சிங்குலர், அதாவது ஒருமை கதிரவன்கிறது. அப்போ உதித்ததுன்னு தான் வரணும். பன்மைன்னா தான் உதித்தனன் வந்திருக்கணும். அப்போ கதிரவன் காலையில் உதித்தது. பணம் காணாமல் போனது. இது வந்து செயப்பாட்டு வினை. பணம் காணாமல் காணாமல் போனது, இது வந்து செயப்பாட்டு வினை தொடர். என்ன இமயமலையின் உயரம், இங்க என்ன வந்துருச்சு? ஆச்சரியக்குறி வந்துருச்சு. ஸோ இது உணர்ச்சி தொடர். ஓகே, வைக்கோல் போர். வைக்கோல் போர் கற்குவியல் இப்படி தான் சொல்லுவோம். ஓகேவா? வைக்கோல் போர், வைக்கோல் போர். ஓகே, ஆணை யானை கூட்டம், யானை கூட்டம், ஆ நிறை, இப்படிதான் சொல்லுவோம் மரபு பிழைகள். ஓகே, அப்ப யானை கூட்டம். ஓகே, அடுத்தது மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டுப்பெயர். மக்கள் தொகுதின்னு சொல்லணும், மக்கள் மன்றம்னு சொல்லலாம், மக்கள் கூட்டம்னு சொல்லலாம். மக்கள் மந்தை நான் சொல்ல முடியும்? கிடையாது. ஓகேவா? அப்போ இது அக்ரணிக்குரியது மந்தை. அப்போ இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர் ஆன்சர். இதெல்லாம் வந்து தவறு. மாடங்கள் என்பது பொருளின் மாளிகையின் அடுக்குகள். இது வந்து சிக்ஸ்த் புக்கில் இருக்கு. மாடங்கள் என்பது மாளிகையின் அடுக்குகள்னு அங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே வெறும் அடுக்குகள்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது புக்கில் அப்படியே இருக்கு. சிக்ஸ்த்தில் ஃபர்ஸ்ட் டேர்மில் இது வரும். புலியின் இளமை பெயர் புலிப்பரல். புலிப்பரல். இதுக்கு வந்து என்ன வரும்னா சிங்கக்குருளை, ஆட்டுக்குட்டி, பசுக்கன்று இப்படிதான் சொல்லணும். அப்ப புலிப்பரல்.
சரியா? அடுத்தது பாருங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நமக்கு செய்த ஒருத்தர் நன்றியை நம்ம என்னைக்குமே மறவக்கூடாது. ஸோ நன்றி மறவாமையை குறிக்கக்கூடியது. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்றாங்க, நன்றி மறவாமை. இருதிணை என்பது என்ன? உயர்திணை, அகிரிணை. அதற்கு நிறுத்தற் குறி கொடுத்துருக்காங்க. இப்படிதான் சொல்லணும். இருதிணை கம, இது வந்து இப் மேற்கோள் குறிகள்னா என்ன? ஒரு பத்தியே சொல்லும் போது தான் மேற்கோள் குறி. இது அது ஒரு வார்த்தை. அப்ப உயர்திணை அகிரிணைக்கு மேலே வந்து இந்த குறி வரக்கூடாது, இந்த குறி இந்த குறி மட்டும்தான் வரணும். ஓகேவா? அப்ப இருதிணைன்னு போட்டு இப்படி போட்டாதான் உயர்திணை அகிரிணை. இதுதான் ஆன்சர் கரெக்டு. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். இது வந்து நிறுத்தற் குறி கேட்டாங்க. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு போடுவோம். சிறியதோ பெரியதோ என்று கேட்டல், இது ஆன்சர். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது என்னப்பா என்று கேட்டேன் நான், நிறுத்தற்குறி. என்னப்பா அப்படின்னா ஒரு கொஷின் மார்க் வரும். என்று கேட்டேன் நான், இங்கே வந்து இப்படி வருது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இதோட இருபத்தஞ்சு கொஷின் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.